அது எப்படி பாக்குறீங்க
ஒரிசாவில் தமிழர் மாநிலத்தை ஆள்வதா அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ
அப்படின்னு Amitshah விமர்சனம் பண்ணியிருக்காரு.
யார்
அதை எப்படி பாக்குறீங்க?
ஒரிசாவை சேர்ந்தவங்க ஆள வேண்டும்.
யார் சொல்றது?
Amitshah சொல்றாரு.
அனைவருக்கும் வணக்கம். ஐயா ராமதாஸ் தமிழர்களுக்கு மிகப்பெரிய ஒரு துரோகம் பண்ணியிருக்காரு. வரலாற்றில் இவர் வந்து இப்படி ஒரு துரோகம் பண்ணாரு அப்படிங்கிறத கண்டிப்பாக பதிவு பண்ணணும் அப்படிங்கிறத அந்த காணொலி மெயினாக. இவரை நம்ம வந்து விமர்சிக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி கடந்து இந்த விஷயத்தில் வந்து போக முடியாது. ஏன்னா அவ்வளோ பெரிய துரோகத்தை வந்து பண்ணிட்டாரு. இந்த பிஜேபியோட கூட்டணி வச்சுக்கிட்டு காசுக்கு, சீட்டுக்கு, நோட்டுக்கு தான் இவர் அலையிறாரு. இவர் மக்களுக்கான தலைவர் கிடையாது, காசுக்கான தலைவர், நோட்டுக்கான தலைவர் அப்படிங்கிறது நல்லாவே வந்து இந்த ஒரு வீடியோவில் வந்து நம்ம சொல்ல போகிறோம். அதாவது நேற்றுக்கு வந்து பத்திரிகையாளர் வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க, இந்த மாதிரி ஒரிசாவில் ஒரு தமிழை வந்து ஆள நினைப்பதா அப்படின்னு சொல்லி அங்கே Amitshah கேட்குறாரு, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க பத்திரிகையாளர். அதுக்கு இவர் என்ன சொல்லியிருக்கணும், அது தவறுங்க, அப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கணுமா, இல்லை குறைஞ்சபட்சம் கண்டனம் எதுவுமே தெரிவிக்கல, வாய் அப்படியே மூடிக்கிட்டாரு. என்ன விஷயம் என்ன விஷயம் எனக்கு வந்து ஒன்றுமே தெரியாது, எனக்கு அங்கே நான் அப்படி பேசினார் Amitshah அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி வாயே திறக்காம அப்படி அப்படியே உட்காந்துருக்காரு. vkpandian அப்படிங்கிற தமிழனை வந்து அவ்வளவு தூரம் வந்து இழிவுபடுத்தி வந்து பேசுகிறாரு Amitshah. அதே மாதிரி தமிழர்கள் திருடர்கள் அப்படின்னு சொல்லி இழிவுபடுத்தி பேசுகிறாரு மோடி. அந்த ரெண்டு விஷயத்துக்குமே கண்டனம் கூட தெரிவிக்கல. கேட்டால் கூட்டணி தர்மம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கூட்டணி தர்மம் அப்படின்னு சொல்லி சொல்கிற இவங்க தான் கொள்கையை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய கொள்கை என்ன? அப்போ ஒரு தமிழை வந்து vkpandian அவர் மேலே வந்து வன்மத்தை கக்குறாங்க ரெண்டு பேருமே, Amitshah மோடியுமே. அந்த கேள்வி கேட்கும் போது நீங்கள் வந்து தவறுன்னு சொல்லாமல் அப்படி வாயை மூடிக்கிட்டு நீங்கள் உட்காந்துருந்தீங்க பாரு. இந்த இடத்துல தான் வந்து ராமதாஸ் அவர்கள் வந்து தமிழினத்துக்கு எவ்வளோ பெரிய துரோகி, இவரை மாதிரி ஒரு ஆள் வந்து அம்பலப்படுத்தி ஆகணும். நம்மளை வந்து நம்ம வந்து இவரை அம்பலப்படுத்தாமல் விட்டுட்டோம் அப்படின்னா இவர் என்ன பண்ணுவார்னா இதே மாதிரி குளிர் காஞ்சிக்கிட்டே இருப்பார். பிஜேபியோட கூட்டணி வைக்கிறோம், கூட்டணி தர்மம் அப்படின்னு சொல்லி தான் இந்த சிஏ சட்டம், என்ஆர்சி சட்டம் எல்லாத்தையும் கொண்டு வந்தது, அது கூட இருந்தது எல்லாமே இவர் பண்ணியிருக்காரு. அப்போல்லாம் நம்ம வந்து இவர் விமர்சிக்காம விட்டோம். ஆனால் இந்த இடத்துல விமர்சிச்சே ஆகணும். அண்ணன் சீமான் வந்து அந்த ப்ரெஸ் மீட்லேயும் சரி, அவர் கொடுத்த அந்த கண்டன அறிக்கையிலையும் சரி, மன்னிப்பு கேட்கணும் மோடி தமிழர்கள்ட்ட அப்படின்னு சொல்லி அவ்வளோ காட்டமாக சொல்கிறாரு. அதே மாதிரி இங்கே தமிழகத்தில் பிஜேபி வந்து என் காலு கீழே தான், முடிஞ்சால் தனிச்சுன்னு என்னை விட ஒரு ஓட்டு வாங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ நாங்கள்லாம் இந்தியன் கிடையாதா? அவனை அவரை வந்து தமிழர் அப்படின்னு சொல்லி சொல்கிறியே, நீ வந்து குஜராத் எப்படி பிரதமர் ஆகிற? அப்போ நீ வந்து த தமிழ்நாட்டுக்கு வந்து வந்தீங்கன்னா நான் உங்களை நான் வந்து எதிர்ப்பேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவ்வளோ தூரம் வந்து பேசுகிறாரு. அந்த அளவுக்கு ஒரு ஃபோர்ஸாக வந்து த ரிப்ளை வந்து கொடுக்குறாரு. அவர் மட்டும்தான் ரிப்ளை கொடுக்குறாரு. அப்போது நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், தமிழ் குடிதாங்கி அப்படின்னு சொல்லி இவர் சுற்றிட்டு இருக்காரு. ஆனால் அதுக்கெல்லாம் அந்த பட்டத்துக்கு எதுக்குமே ஒரு தகுதி இல்லாத நபர் தான். அதுக்கு தான் தகுதி இல்லாத நபர் அப்படி தான் சொல்லணும். அவன் வந்து இடஒதுக்கீடு வாங்கி தரேன், இடஒதுக்கீடு வாங்கி தரேன் அப்படிங்கிறாரு. ஆனால் இடஒதுக்கீடு பிஜேபி கொடுக்க மாட்டான், அவன் தெளிவாக இருக்கான். ஆனால் அந்த கட்சியோட நீங்கள் எது கூட்டு கூட்டணி வைக்கிறீங்க? உங்களுக்கு வந்து தேவை வந்து காசு, அவன் கொடுக்குற சீட்டு, கேவலம். இது நான் போட்டு பாருங்க.
அப்போ இதுலேருந்தே தெரிஞ்சுங்க தமிழர்களுக்கு தலைவர் யார் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுங்க. அந்த சாதி அதெல்லாம் தூக்கி போட்டுருங்க, மதம் அதெல்லாம் தூக்கி போட்டுருங்க. அதெல்லாம் நம்மளுக்கு இடஒதுக்கீடு, அதெல்லாம் நம்மளுக்கு வந்து ஒரு குடி அடையாளத்துக்கு தேவைப்படும், அவ்வளோதான். ஆனால் இந்த அரசியல்னு வந்துருச்சுன்னா தமிழர்களை நம்ம நின்னாதான் நம்ம ஜெயிக்க முடியும். சாதி சாதியாக பிரித்து வச்சுட்டான். ஒரு பக்கம் த திருமாவளவன் வந்து ஒரு சாதியை கூட்டு போயிறாரு, ஒரு பக்கம் இவர் வந்து ஒரு சாதியை கூட்டு போகிறாரு. அதே மாதிரி இன்னும் இன்னும் நிறையா வந்து சாதியை வச்சு கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அப்போ நான் தமிழா நம்மளை வந்து இணைய விட மாட்டாங்க. ஏன் தமிழை நம்ம இணைஞ்சோம் அப்படின்னா நம்ம வந்து ஜெயிச்சிருவோம். அப்போ இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும், சாதியெல்லாம் வந்து அரசியலில் வந்து எடுபடாது. சாதிங்கிறது நம்மளுக்கு குடி சாதி இதெல்லாம் வந்து நம்மளுக்கு இந்த இடஒதுக்கீடுக்கு, அதே மாதிரி நம்ம யார் தமிழனா தமிழ் இல்லையா தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் பயன் ஒழிஞ்சு சாதி இந்த அரசியலில் சாதி வந்து தேவையில்லாத ஒன்று. தமிழா அப்படிங்கிற ஒரு உணர்வு தான் வேணும். அது இந்த இடத்துல இருந்து நம்ம வந்து தொடங்கணும். நம்ம தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை யாரா வந்து கேட்குறா? அண்ணன் சீமான் தானே கேட்குறாரு. அப்போ அந்த புரிதல் வந்து நம்மளுக்கு ஏற்பட்டு இதுக்கு மேலே ஐயா ராமதாஸ் பின்னாடி இருக்க தமிழர்களாக இருக்கட்டும், ஐயா திருமாவளவன் பின்னாடி இருக்க தமிழராக இருக்கட்டும், எல்லாமே வந்து அவரை கழட்டி விட்டுருங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனை அவங்க வரமாட்டாங்க. அவங்க கூட்டணி தர்மத்துக்கு வந்து போயிடுவாங்க. இவர் திருமாவளவன் திமுக செஞ்சாலும் வாய் திறக்க மாட்டார், இவர் பிஜேபி செஞ்சால் வாய் திறக்க மாட்டாருன்னா எதுக்கு உங்க அப்படிங்கிறதான் என்னுடைய கேள்வி. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.